நண்பர்களே, நம்ம லைனிங் இல்லாத ப்ளவுஸு எப்படி வந்து அளவு ப்ளவுஸை வச்சு வெட்டுறது அப்படிங்கிறத பற்றி கடந்த 3 பகுதியாக வீடியோ போட்டோம். அதாவது ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படின்னா முதல் பாகம், ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம்னு அதில் ஓரத்தில் வந்து எல்லோ கலரில் போட்டிருக்கோம். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும் அந்த ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டீங்கன்னா. அதில் அது மாதிரி இது நீங்கள் அப்படி ஒரு பாகம், ரெண்டு பாகம், மூணு பாகம்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த ப்ளவுஸ் நம்ம எந்த ப்ளவுஸை வச்சு வெட்டுனமோ அந்த வெட்டுன ப்ளவுஸை இப்போ தச்சு காட்டுறதை தான் அடுத்த பாகமாக பார்க்க போகிறோம். அடுத்து 2-3 பாகம் இது வரும். இதுக்கு தனி ப்ளேலிஸ்ட்டில் வந்துடும். இது எப்படின்னா தைக்கும் முறைன்னு போட்டு 1 2 3 அதே மாதிரி எல்லோ கலரில் ஓரத்தில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிறலாம். அப்புறம் இதை வந்து இப்படி இருக்கலாம். அதே மாதிரி இப்போ தைக்கிறதை பொறுத்தவரையில் நம்ம இந்தியாவில் உள்ள முறைப்படி தைக்கிறதா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா இங்கே வெளிநாட்டு முறையில் உங்களுக்கு தைச்சிங்கன்னா அதுக்கேற்ற கூலி அங்கே இப்போதைக்கு கிடையாது, வருமானம் இல்லை. அதனால் நீங்கள் இந்தியாவில் தைக்கிற முறையிலே அங்கே தைங்க, கொஞ்சம் நேர்த்தியாக தைங்க. அது மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது மாதிரி வெளிநாடு போகிறவங்களுக்கு எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டு அதில் சொல்லித்தரேன், குழப்பாமல். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் சொல்லித்தரது எல்லாமே வந்து அதெல்லாம் வச்சு பார்த்துக்குருவோம். அப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் போர்ஷன், அதுக்கப்புறம் கை எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் ஃபுல்லாக முடித்து பார்த்துருவோம். ஒரு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணிடுவோம். பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பலன் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. இப்போ முதல்ல யோக்கு பார்ப்போம். யோக்கை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து கலர் அப்போ வந்து இப்போ ஒரு துணிக்கு வந்து 2 துணியாவது நம்ம அடியில் கொடுக்கணும் அந்த திக்னஸ்க்காக. அப்போ தான் அவங்களுக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை மாதிரி இருக்கிறனால துணி குறைச்சி எடுத்து கொடுத்தாங்கன்னா நமக்கு அந்த யோக்குக்கு துணி வந்து கிடைக்காது. நம்ம இங்கே வந்து அதே கலர் துணி தான் வெளிநாடுகளில் போடுவோம், அதை அப்புறம் பார்ப்போம். அங்கே வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் ஒரு துணி வேண்டாம் எக்ஸ்ட்ரா வெட்டலாம். அதாவது 2 யோக்கு வெட்டியிருக்கீங்க, இன்னும் 2 யோக்கு அதே துணியில் வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், சமயத்தில் கிடைக்கும் துணி. அந்த மாதிரி இருந்தால் இன்னும் 2 வெட்டிக்கங்க. ஏன்னா வெளியில் வர்றப்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பின்பக்கம் போடுறதுக்கு. உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு நீங்கள் மிச்சம் வர்ற துணிகள்லாம் சேர்த்து வைங்க, எப்பயுமே தூக்கி போட்டுறாதீங்க. யோக்கு வெட்டுற அளவுக்கு துணி கிடச்சிச்சின்னா வேறு இதில் பஞ்சாபி சூட்லாம் தப்பிங்கல்ல, அதில் மிச்சம் வர்ற துணி காட்டன்லாம் நிறையா வரும், அதை மாதிரி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரொம்ப கவனமாக உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து அந்த லைட் கலருக்கு டார்க் கலரை கொண்டு கொடுத்துடக்கூடாது. உள்ள யோக்கில் லைட் கலரு சட்டை துணிக்கு டார்க் கலரை கொடுத்தீங்கன்னா அந்த சாயம் இதில் இறங்கிரும், துவைச்சோடனே இறங்கி அப்படி ப்ளவுஸ் வீணாயிரும். அதை நீங்கள் பார்த்துக்கங்க, உங்களோட பேர் கெட்டு போகும். அதனால் நீங்கள் லைட் கலருக்கு லைட் கலர் தான் தேடி கொடுக்கணும். அப்படி லைட் கலர்னால் எப்படின்னா கொஞ்சம் லைட் கலராக அதுவும் இருக்கணும், அப்படி செய்யலாம். டார்க் கலருக்கு பிரச்சனையே இல்லை. ப்ளவுஸும் டார்க் கலர்னால் நீங்கள் கொடுக்குற துணி டார்க் கலர்னால் கொடுக்கலாம். அதேமாதிரி லைட் கலருக்கு டார்க் கலர் அந்த மாதிரிலாம் கொடுக்காம கான்ட்ராஸ்ட்டாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அப்புறம் பக்கத்தில் நியரஸ்ட் கலராக கொடுக்கணும் அந்த யோக்குக்கு உள்ளே கொடுக்குறது. அப்புறம் என்னென்னா உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் லைனிங் வாங்கி வச்சுக்கோங்க. எப்படின்னா உங்களுக்கு ஒரு சில கலர் கிடைக்கல, இல்லை நம்மகிட்ட துணியே அப்படின்னா எதையாவது ஒன்று போட்டு தைச்சி கொடுத்துறாதீங்க. பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணி தான் நம்ம எல்லாம் ப்ரொஃபஷனலாக கொண்டு வர முடியும். கொஞ்சம் லைனிங் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் சிக்கனமாக வெட்டிக்கங்க. யோக்கு மட்டும் தான் நான் வெட்ட போகிறீங்க, 2 தட்டு வெட்ட போகிறீங்க, வெட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த அந்த துணியிலேயே 2 வெட்டிக்கலாம், முடிஞ்சால் வெட்டிக்கங்க. இல்லை எனக்கு பெரிய சைஸ் ப்ளவுஸு, துணியும் உள்ள அடித்தட்டு துணியே இல்லை பத்தலை அப்படின்னா ஒரே ஒரு தட்டு மட்டும் மெயின் தட்டு இப்போ வெட்டிக்கிட்டு பின்பக்கம் 2 தட்டு வந்து வேறு கலர் துணியில் நீங்கள் வெட்டிக்கங்க. வேறு கலர் இல்லை, கொஞ்சம் ஒத்து வர்ற கலர், அதாவது இந்த ப்ளவுஸ் துணியில் துணி இல்லாதனால அது மாதிரி வெட்டிக்கங்க. அதெல்லாம் யோக்கை பற்றி ஒரு சில விஷயம். அதேமாதிரி நம்ம வந்து அளவு வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா யோக்கு, அதை எப்பயுமே கட் பண்ணிடக்கூடாது எந்த இடத்துலையுமே. அதில் கத்திரியே படக்கூடாது. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மட்டும்தான் வெட்டி விடணும் அந்த அடித்து தைக்கிறப்ப. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து யோக்கை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
முதல்ல இந்த ப்ளவுஸ்க்குரிய யோக்கு தைக்கிற முறையை பார்ப்போம். அந்த முறையை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த யோக்கை எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த யோக்கை வந்து தைக்கிறதுக்கு நம்ம எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணணும் ஃபஸ்ட்டுன்னு பார்த்துக்குருவோம். அதுக்கு வந்து முதல்ல நம்ம இப்போ இந்த ப்ளவுஸை வச்சுருவோம். இது நம்ம ஒரிஜினல் தட்டு 2 வெட்டணும். கடந்த பாகத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வெட்டியிருக்கோம். 2 தட்டு வெட்டி வச்சுருக்கோம். ஒரிஜினல் இது. எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஒரிஜினலில் வந்து கத்திரியை போட்டு நீங்கள் வெட்டிடக்கூடாது. இது ஒரிஜினல். தச்சு முடித்த பிறகு கூட இது இப்படியே இருக்கணும். அதுதான் இதில் முக்கியம், கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 4 தட்டு மொத்தம் யோக்குக்கு தேவை. இது ஒரிஜினல் இருக்கட்டும். இது போக 4 தட்டு நமக்கு தேவை. அதுக்கு வந்து 2 தட்டு அதே கலர் துணியில் நமக்கு வெட்ட முடிஞ்சிச்சு. 1 மீட்டர் துணினால் துணி இருக்குது, அதனால் அதே கலர் தட்டு வந்து நமக்கு வெட்ட முடிஞ்சிருச்சு, வெட்டிட்டோம். இப்போ நீங்கள் வந்து அப்படி இல்லை அப்படின்னா அதே கலர் துணியில் மிச்சம் இல்லைன்னா, ஏன்னா 80 பாயிண்ட் எடுத்து கொடுப்பாங்க, அப்போ உங்களுக்கு மிச்சம் இருக்காது. அப்படி மிச்சம் இல்லைன்னா நீங்கள் வேறு கலர் துணியை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசம் இல்லாத கலரை உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதே கலரில் 2 தட்டு வெட்டிட்டதுனால இது 2 தட்டு இருக்குது. இப்போ இன்னும் 2 தட்டு வந்து நம்ம உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வேறு கலர் துணியில் வெட்டியிருக்கேன். அதே கலர் துணி இருக்குது, இருந்தாலும் அது உங்களுக்கு இந்தியாவில் தைக்கிற முறையில் புரியணுன்றக்காக இப்போ இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி கலர்லாம் போடலாம், ரொம்ப வித்தியாசம் இருக்கக்கூடாது. இது மாதிரி போடலாம். இது உள்ளே போகிறது தான். இதை மாதிரி இதை 2 எடுத்துக்கிட்டோம், இது 2 தட்டு எடுத்துக்கிட்டோம். இது வந்து அதே கலரில் 2 தட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ணுறோம், முதல் வச்சுக்கிட்டு நாளை ஒன்று அடிக்கிறோம். இந்த 2 தட்டையும் வச்சிடுறோம். ஒரிஜினலு இது தனியாக இருக்குது, இதை வச்சுருங்க அப்படியே. இப்போ இந்த 2 தட்டையும் வச்சுட்டோம், இந்த 2 தட்டையும் வச்சுட்டோம். வச்சுட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே இதை இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. இந்த வசத்தில் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு கரெக்டாக இதை மேலே எடுத்து வைங்க. இந்த தட்டை வந்து யோக்கு தட்டை இதுக்கு மேலே வைங்க. வச்சுட்டு இப்படி பாருங்கள், எல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கான்னு கூடுதலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் துணி எடுத்துக்கிட்டு இப்படியே வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இதை இப்படி வச்சுட்டு எந்த பக்கம் வெளியே போகக்கூடாது, துணி எல்லா பக்கமும் சரியாக இருக்கான்னு வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுக்கிறேன், எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கணும். இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே யோக்கை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது அப்படியே இப்படி திருப்பிட்டு இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சம் கூடுதலாக வெட்டிக்கங்க யோக்கில். இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க ஸ்ட்ரெயிட்டாக. கீழே உள்ளது வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இங்கிட்டு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட வெட்டிக்கங்க. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வெட்டிக்கங்க, தைக்கிறதுக்கு தோதா. இப்படி வச்சுக்கோங்க. இதில் ஒரு வெயிட்டை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெட்டி வச்சுக்கோங்க. சும்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, உங்களுக்கு வேலைக்கு ஈஸியாக இருக்கும். அதில் இப்படி வெட்டிக்கோங்க.
இப்போ வெட்டி வச்சுக்கிட்ட பிறகு இந்த நேர்கோடு போட்டிருக்கீங்களே, இதையும் வெட்டிக்கங்க. இதை வெட்டி எடுத்துருங்க. இதை வெட்டி எடுத்த பிறகு இப்போ இந்த இதை ஒரிஜினல் பீஸை எடுத்துருங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இல்லை இந்த ஒரிஜினல் பீஸை இப்போ வச்சு இங்கே ஒரு வெட்டு போட்டுக்கோங்க அடையாளத்துக்கு. இது முன்பக்கம் நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா சரியாக வராது. இது முன்பக்கத்துக்கு கொஞ்சம் ஒரு வெட்டு, இந்த இப்போ நம்ம வெட்டி இருக்கோம்னா இந்த மாதிரி இந்த துணியில் எக்ஸ்ட்ரா வெட்டி வச்சுருக்க துணியில் ஒரு வெட்டு போட்டுக்கோங்க அடையாளத்துக்காக. அதே மாதிரி இது கீழ்ப்பகுதி நமக்கு தெரியும், அது பிரச்சனை இல்லை, நீங்கள் நேர்கோடில் வச்சு தைச்சிருவீங்க. அதுக்காக இதை வச்சுருவோம். இப்போ ஒரிஜினல் பீஸ் இந்த இருக்குது, ரெண்டு ஒரிஜினல் பீஸ் இப்படி இருக்குது. இப்போ இந்த தட்டை எப்படி வைக்கணும்னு சொல்லித்தரேன். வேறு கலர் துணி என்ன பண்ணணும், கீழே ஃபஸ்ட்டு வச்சிடணும். நல்லா பாருங்கள், வேறு கலர் துணியை வந்து இங்கே கீழே ஃபஸ்ட்டு வச்சிடணும். வேறு கலர் துணி இது நம்ம உள்ளே கொடுக்குறதுக்காக இதை முதல்ல வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு அதே கலர் துணி, வேறு கலர் துணியை இந்த பக்கம் வைக்கணும். பாருங்கள், வெட்டுங்கிட்ட இருக்குது, ஆப்போசிட்டாக இருக்குது, மாற்றி இப்படி வச்சிடக்கூடாது. இதே தான் இந்த அடையாளம் இருக்குல்ல, அந்த அடையாளத்துக்கு ஆப்போசிட்டே அதை வச்சிடணும். வச்சுட்டா கரெக்டாக வந்துட்டு வச்சிட்டிங்களா? இப்போ இந்த இன்னொரு தட்டை வைக்கணும். உங்கள்கிட்ட கரெக்ட் கலர் துணி இருந்தால் வெட்டிக்கங்க, இல்லாட்டி வேறு கலர் துணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இன்னொரு தட்டை எடுத்து வைக்கணும் அதே பொசிஷனில். எல்லாம் ஒன்றா வச்சு வெட்டியிருக்கோம், அதனால் அதே பொசிஷனில் பார்த்தீங்கன்னா வெட்டி இங்கே இருக்குது, இதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே வைக்கணும் வெட்டு இப்படி வர்ற மாதிரி. இப்போ எல்லாம் வச்சிட்டிங்களா? இந்த ரெண்டு தட்டையும் வச்சிட்டிங்க. வச்ச பிறகு இப்போ இந்த ஒரிஜினல் எடுத்து என்ன பண்ணணும், அப்படியே மேலே வைக்கணும். கீழே கரெக்டாக இருக்கணும், சைடு பார்த்துக்கோங்க. இந்த வெட்டு பாருங்கள், வெட்டு அடையாளத்துக்கு பக்கம் தான் இதை வைக்கணும். மாற்றி இப்படி வச்சிடக்கூடாது, இப்படி வச்சுக்கிறணும். இப்படி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கோடு வந்து உள்ளே போகிற மாதிரி இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. அப்போ இந்த பக்கத்துக்கு தான் சரியாக வரும். இந்த வெட்டு இங்கிட்டு இருக்குது, இதுலேயும் வெட்டு இருக்குது, கீழே நேர் கோடுக்கு வச்சுட்டோம், கரெக்டாக இருக்குது பாருங்க, வச்சுட்டோம். இதுக்கு ஆப்போசிட்டாக இதை வைக்கணும் அப்படியே. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இப்படி வச்சு முடிச்சிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு செட் பண்ணியாச்சு. இப்போ தைக்கணும். கீழே கரெக்டாக வச்சுக்கோங்க, விலகாமல். சைடில் துணி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்க, அது பிரச்சனை இல்லை, நம்ம வெட்டிக்கலாம். எந்த காரணத்தை கொண்டு இந்த துணி வெளியே போயிடக்கூடாது. இப்படி எந்த பக்கமுமே ஒரிஜினல் துணி வெளியே போச்சுன்னா ப்ளவுஸ் வீணாக போயிடும், பார்த்துக்கோங்க. இதை ஒரிஜினலில் வச்சுக்கிட்டு இப்போ இங்கே ஒரு ஊசி போட்டே தைச்சு பழகுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு நம்ம பழக்கம் வர்ற வரைக்கும், அப்புறம் நீங்களே ஊசியெலாம் எல்லாமே தைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஊசி போட்டு எதுக்கு பழகுறதுனா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம், அந்த ஃபினிஷிங்காக தைக்கிறதுக்கு பழகிக்கிருவீங்க. இப்போ பாருங்கள், இந்த ஊசி குத்தி நாளையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். எப்படி வச்சோம்ன்றதை முறையாக பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா புரியும். இந்த வெட்டு கரெக்டாக வச்சுட்டோம், அடையாளம் போட்டுக்கிட்டோம், கீழே நேர்கோட்டில் வச்சுட்டோம், எல்லாம் வச்சுட்டோம். யோக்கு வந்து வெட்டின பக்கம் திருப்பி வச்சுருக்கோம், அதாவது உள் பக்கம் இருக்குது மார்க்கு பார்த்துக்கோங்க. தச்சு திருப்பும்போது வெளியில் வர்றதுக்காக நம்ம உள் பக்கம் வச்சுருக்கோம். இப்போ இந்த கோடு தையலுக்காக நீங்கள் நம்ம சொல்லி தந்திருக்கேன் உங்களுக்கு ஏற்கனவே. தையல் போடுற அளவு வந்து எவ்வளோ விடணும் அப்படின்னு சொல்லி தந்திருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த யோக்குக்கு கீழே வந்து காலிஞ்சி ஒரு புள்ளி தான் நம்ம கோடு போட்டிருந்தோம். காலிஞ்சி ஒரு புள்ளிங்கிறது நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி காலிஞ்சிக்கு ஒரு புள்ளிக்கு வந்து ஒரு கோடு. இந்த பாருங்கள், இந்த காலிஞ்சி ஒரு புள்ளி இதுதான். இந்த மூணாவது கோடு அரை இஞ்சிக்கு கொஞ்சம் கம்மியாக வரும் பாருங்கள். அடுத்தது அதுதான் காலிஞ்சி ஒரு புள்ளி. அந்த இடத்துல கனெக்ட் பண்ணி நீங்கள் தைக்கணும். உங்களுக்கு தைக்க கரெக்டாக அந்த கணக்கு தைச்சிடணும். பார்த்துக்குங்க, இந்த அளவு தான் காலிஞ்சி ஒரு புள்ளி தையல். அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணி தைச்சிருங்க. இப்போ எல்லாம் செட் பண்ணிட்டோம், நம்ம தைக்க வேண்டியது தான்.
அப்படியே மிஷினில் வச்சு நம்ம தையல் அளவுக்கு தைக்க வேண்டியது தான். கால் இன்ச்சு ஒரு புள்ளி ஒரே அளவில் அப்படியே தைச்சிட வேண்டியதான். ரெண்டையும் அதேமாதிரி தைச்சிக்கலாம். இப்போ வந்து அந்த பின்னெல்லாம் எடுத்துடலாம். நம்ம அந்த பின்னு போட்டு நம்ம தைச்சோம்னா விலகாது. ஆரம்பத்தில் பின்னு போட்டே தைச்சி பழகுங்க. அப்புறமா பின்னு இல்லாமல் நீங்களே தைச்சிடலாம். அப்புறம் இந்த தட்டை வந்து நல்லா எடுத்து விட்டுட்டு சென்டரில் இது பண்ணிக்கோங்க. தேய்ச்சி எடுத்துருக்குங்க க்ளீனாக. எடுத்துகிட்டு அந்த மேடை இருக்குல்ல, தைச்ச மடிப்பு, அதை வந்து அந்த பக்கம் லைனிங் பக்கம் விட்டுருங்க. லைனிங் பக்கம் விட்டுட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க கையில். லைனிங் பக்கம் விட்டு மேடை இங்கிட்டு ஒரிஜினல் பக்கம் விடக்கூடாது, லைனிங் பக்கம் விட்டுருங்க. அப்படியே அதில் ஒரு தையல் போட்டுருங்க. அந்த மேட்டு மேலேயே அந்த கடிச்சாப்பில் ஒரு தையல் அப்படியே போட்டு எடுத்துருங்க. பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். அது மாதிரி போட்டுக்கிட்டு எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த தட்டுலேயும் அந்த அந்த தையல் தைச்ச துணியை வந்து அந்த பக்கம் விட்டுட்டு அதே மாதிரி அது மேட்லேயே ஒரு தையல், ஒரிஜினல் துணி பக்கம் விடாமல் இந்த பக்கம் மேட்டு பக்கம் விட்டுட்டு அப்படியே கடிச்சாப்பில் ஒரு தையல். அந்த பிசுறு தைச்ச துணி வந்து இந்த பக்கம் இருக்கணும், லைனிங் பக்கம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மடித்து நல்லா ஒரு தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா சென்டராக வச்சுக்கிட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே கால் இஞ்சியில் அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. கால் இஞ்சி அகலத்தில் அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. பார்க்குறக்கு அழகாக இருக்கும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சென்ட்ரு இது எடுத்து விட்டுட்டு தையல் போடுங்க. கால் இஞ்சில் ஒரு தையல் அப்படியே ரெண்டு தட்டுக்கும் அப்படியே போட்டாச்சு தையல்.
இப்போ நீங்கள் இதை வந்து தையல் போட்டுக்கிட்டு கூட வெட்டலாம். அப்போ உங்களுக்கு வசதியாக இருக்கும். பிகினராக இருந்தால் தையல் போட்டுக்கிட்டு வெட்டுங்க. ஊசி குத்தி கூட தையல் போட்டுக்கிட்டு கூட வெட்டலாம், ஒன்றும் இல்லை. ஆரம்பத்தில் நீங்கள் அப்படி தான் பழகணும். இப்போ நான் வந்து தையல் போடாமல் வெட்டி பழகிட்டேன், அதனால் நான் வெட்டுறேன். அந்த பழக்கத்துக்கு வருது. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத யோசிக்காமல் நான் பாட்டுக்கு வெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் வந்து தையல் போட்டுட்டு வெட்டிக்கங்க. மேலே அந்த இதுலேயே தையல் போட்டுருங்க ஓரமாக. நான் அந்த தட்டை அந்த மாதிரி தையல் போட்டு காட்டுறேன். இந்த தட்டை வெட்டிட்டேன் தையல் போடாமையே. நான் அது பழக்கம் ஆனதுனால, நீங்கள் புதுசாக பழகுறதுனால தையல் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டுங்க. பாருங்கள், அந்த ஒரிஜினல் பக்கம் ஒரு தையல் மேலே அப்படியே கரெக்டாக ஒரு தையலை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வெட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு விலகாது, ஈஸியாக இருக்கும். அப்படி தான் வெட்டணும் முறைப்படி. பழகிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் அப்படிலாம் வெட்ட மாட்டீங்க. சாதாரணமாக வெட்டினா உங்களுக்கு வெட்ட பழகிடுவீங்க. இப்போ வந்து தையல் போட்டிருக்கிறத வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிடுங்க. அந்த லைனிங்கில் வெட்டிடாமல், அந்த ஒரிஜினல் துணியை வெட்டிடாமல் கரெக்டாக வெட்டணும். ஒரிஜினலில் பற்றக்கூடாது கத்திரி. பையா பொறுமையாக வெட்டுங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு பையா மெல்லமாக செய்யுங்க வேலை, அப்புறம் வேகம் வந்துடும். இப்போ வெட்டிட்டோம், க்ளீனாக வெட்டிட்டோம். ஒரிஜினல் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ யோக்கு ரெடி ஆயிடுச்சு. மெயினான பார்ட் இதுதான், யோக்கு தான். அது வந்து தைச்சு இப்போ ஒரு யோக்கை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம வந்து ஃப்ரண்ட் தட்டை ரெடி பண்ணி இதில் அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கணும். வீடியோ பெருசாக வருது, அதனால் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்ப்போம். கொஞ்சம் ப்ராப்பராக நானும் வந்து இந்த இதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிற முறையெல்லாம் ரொம்ப எனக்கு டைம் ஆகுது. அதனால் கொஞ்சம் நானும் டைம் பார்த்து உங்களுக்கு சொல்லித்தரேன் அடுத்த ரெண்டாம் பாகம். இதை முதல் நல்லா பார்த்துக்கோங்க. யோக்கு தைச்சு பாருங்கள். வீட்டில் பழைய துணி கிடந்தா அதை எடுத்து தைச்சு பார்த்துட்டு ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டாம் பாகத்தில் ஃப்ரண்ட் தட்டை எப்படி இதில் அட்டாச் பண்ணுறது, எப்படி ஹூக்கு பட்டிக்கு துணியெல்லாம் வெட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். ரொம்ப நன்றி.